ஓ அப்படியா கேட்க கூடாது. அந்த கொஸ்டின் தானே கேட்கணும்.
கேட்கலாம்.
எப்படி?
கரெக்டா?
கரெக்ட்.
ஸோ இது எப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காம கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.
ஆ.
மீதி பேலன்ஸ் 3 இருக்கா?
ம். ஆமா.
என்ன நம்பர் நினைச்சீங்க?
2 தான். கரெக்ட். ஏன்னா எல்லாரும் 2 தான் யோசிப்பாங்க. நீங்க
அப்படிலாம் நீங்க 2 நினைக்கவே இல்லையே.
ஹாய்.
உங்க பேரு?
திவ்யா.
நீங்க?
ஜானனி.
ஓகே, ஷாப்பிங்கா?
ஆமா.
ஓகே, இப்போ நம்ம ஒரு கேம் ஒன்று ப்ளே பண்ணலாம். அது நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் ஒரு பதில் சொல்லுங்க. இந்த மாத்தி யோசின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும் தெரியுமா? ஐ மீன் டெய்லியுமே பண்ணுறது, அது வந்து இப்போ நீங்கள் கேமில் பண்ண போறீங்க. ஓகேவா?
சரி.
ஹாய், நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்றீங்க? அந்த பஸ் நல்லா இருக்குல்ல?
அவர் யார் அவரு?
நான் இப்ப மினிசோ போயிட்டு வரலான்னு இருக்கேன்.
அது எங்க இருக்கு?
A to B போலாம்.
சாப்பிட்டீங்களா?
நீ என்ன பண்ற?
நீங்க என்ன பண்றீங்க?
நான் வந்து ஷாப்பிங் முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு போலான்னு இருக்கேன்.
எங்க இருக்கு வீடு?
தெரியா, எனக்கு இந்த கடை பிடிச்சிருக்கு.
என்ன வாங்க வந்தீங்க?
இவ ரொம்ப குள்ளமா இருக்கா.
நீங்க?
இந்த செப்பல் எனக்கு ரொம்ப கடிக்குது காலை.
ஓ அப்படியா?
ஓ அப்படியா கேட்க கூடாது. அந்த கொஸ்டின் தானே கேட்கணும்.
கேட்கலாம்.
வேன் ஹுசைன்ல ஷர்ட் நல்லா இருக்கும்.
நான் ஏதாச்சும் வாங்கி தருவா?
எல்டன் க்ளோ.
எங்க?
ஒன் பிளஸ் மார்ட் போலாம்.
சரி, எங்க இருந்து வரீங்க?
கோ கலர்ஸ்.
இது எந்த ஏரியா?
எனக்கு குலோப் ஜாமுன் ரொம்ப பிடிக்கும்.
சாப்பிட்ருக்கீங்களா?
பிளாக் கலர்ல ஏதாச்சும் டாய் எடுக்கலான் இருக்கேன்.
என்ன மாதிரி பொம்மைலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ஸ்ட்ரீட்ஸ் லைட்ஸ் அழகா இருக்குல்ல?
இந்த ஏரியால தானே? இது எப்படின்னா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஒரு 10க்குள்ள ஒரு நம்பர் வந்து நீங்க நினைச்சுக்கோங்க. யார் ஃபர்ஸ்ட் விளையாடுறீங்க இது?
அதான்.
ஓகே, இல்லை நீங்க தான் ஃபர்ஸ்ட் கேம் விளையாடுறீங்க. ஒரு 10க்குள்ள ஒரு நம்பர் நினைச்சுக்கோங்க.
ஓகே, சொல்லணுமா?
இல்லை நீங்க நினைச்சுக்கோங்க, சொல்லாதீங்க. ஓகேவா? நினைச்சுக்கோங்க.
ம்.
ஓகேவா? அதே நம்பர் வந்து இவங்க கிட்ட இருந்து கடன் வாங்கிக்கோங்க.
ஆ ஓகே.
அந்த நம்பரை வந்து கூட்டிக்கோங்க, அதுக்கு ஒரு ஆன்சர் வந்துருக்கும். ஓகேவா? நான் ஒரு 4 தரேன் உங்களுக்கு. நீங்க நினைச்ச நம்பரோட இதையுமே கூட்டிக்கோங்க.
ம். ம்.
ஆ.
மூணுத்தையும் கால்குலேட் பண்ணீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு? அது சொல்லாதீங்க.
ஆ.
வந்திருக்கா? அதை அப்படியே சரிசமமா பிரிச்சு பாதி வந்து சாமி கொடுத்துருங்க. ஓகேவா?
ஆ.
இவங்க கிட்ட ஒரு கடன் வாங்கியிருப்பீங்களா, அதை வந்து அவங்க கிட்ட கொடுத்துருங்க.
ம். ம்.
கொடுத்துட்டீங்களா? இப்ப மீதி உங்ககிட்ட பேலன்ஸ் 2 இருக்கா?
ம். 2 தான். கரெக்ட். ஏன்னா எல்லாரும் 2 தான் யோசிப்பாங்க. நீங்க
அப்படிலாம் நீங்க 2 நினைக்கவே இல்லையே.
எப்படி?
கரெக்டா?
கரெக்ட்.
ஸோ இது எப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காம கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.
2 தானே நினைச்சேன்.
ஆனா பேலன்ஸ் 2 தானே இருந்துச்சு. நான் பேலன்ஸ் தான் உங்ககிட்ட சொன்னேன். ஆக்சுவலி
எனக்கு இந்த கேம்
இது ஆக்சுவலி அது பிளஸ் மைனஸ் அது டிவிஷன் ஏதோ இருக்கு.
இது அப்புறமா எப்படின்னு சொல்றேன். மேபி இது உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இப்போ உங்ககிட்ட அதே சேம் கொஸ்டின் தான். ஒரு நம்பர் நினைச்சுக்கோங்க.
ஓகே.
2 தவிர யோசி.
ம். ஓகே.
ஓகேவா? நினைச்சுக்கோங்க. அதே நம்பர் வந்து அவங்க கிட்ட கடன் வாங்கிக்கோங்க.
ஓகே.
அது எல்லாத்தையுமே சேமா கூட்டிக்கோங்க.
ஆ.
ஓகேங்களா? நான் ஒரு 6 தரேன் உங்களுக்கு.
ஆ.
6 6 தரேன், 6 தரேன்.
6. ஆ, ஆ.
அதையுமே கவுண்ட் பண்ணிக்கோங்க.
ஆ.
ஐயோ, எவ்வளோ கவுண்ட் பண்றது?
எனக்கு கால்குலேட்டர் வேணுமே.
சரி பரவாயில்ல, டைம் எடுத்துக்கணும், பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஓகே.
ஆ. ஓகே.
நினச்சிட்டீங்களா? அதை அப்படியே சரிசமமாக பிரித்து பாதி சாமி கொடுத்துருங்க.
ஓகே.
அவங்க கிட்ட ஒரு அமௌண்ட் வாங்கியிருப்பீங்களா, அதை அவங்க கிட்ட கொடுத்துருங்க.
ஆ. ஆ.
மீதி பேலன்ஸ் 3 இருக்கா?
ம்.
ஆமா.
என்ன நம்பர் நினைச்சீங்க?
அவங்க 4 நினைச்சாலும்.
8 நெனச்சேன்.
8 நினைச்சீங்களா?
ஆமா.
ஓகே. இது எப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you. Thank you so much.
Okay, thank you.
Okay.